அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 6, துறவு, பாடல் எண் 59. மெய்வாய் கண் மூக்குச் செவி எனப் பேர் பெற்ற ஐவாய வேட்கை அவாவினை கைவாய் கலங்காமற் காத்துய்க்கும் ஆற்றலுடையான் விலங்காது வீடு பெறும். மெய்வாய் கண் மூக்குச் செவி எனப் பேர் பெற்ற ஐவாய வேட்கை அவாவினை கைவாய் கலங்காமற் காத்துய்க்கும் ஆற்றலுடையான் விலங்காது வீடு பெறும். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளை அடக்கியும் அவற்றின் வழியே வரும் ஆசையை மனக்கலக்கமின்றி தன்னிடம் சேராமல் காத்தும் நல்லொழுக்க நெறியில் தன் மனதைச் செலுத்தும் வல்லமை உடையவரே தவறாமல் வீடு பேறு அடைவர். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளை அடக்கியும் அவற்றின் வழியே வரும் ஆசையை மனக்கலக்கமின்றி தன்னிடம் சேராமல் காத்தும் நல்லொழுக்க நெறியில் தன் மனதைச் செலுத்தும் வல்லமை உடையவரே தவறாமல் வீடு பேறு அடைவர். நன்றி, வணக்கம்.